இப்போ யூடியூப்பில் ஆடு வளர்ப்பை பற்றி எக்கச்சக்கமாக இருக்குது.
ம். ம்.
அதாவது பசுந்தீவனம் போட்டு ஆடை வளர்க்கலாம், இந்த பசுந்தீவனம் போடாமல் அடர் தீவனம் போட்டு ஆடு வளர்க்கலாம், மருந்து இந்த மருந்து கொடுக்கலாம், அந்த மருந்து கொடுக்கலாம்.
ம். ம். ம்.
ஆடு வளர்ப்பை பற்றி ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு மாதிரி சொல்லி பயங்கர குழப்பம் இருக்கா இல்லையா உங்களுக்கு?
கண்டிப்பாக இருக்குது, கண்டிப்பாக இருக்குது.
அப்போது நம்ம பல பேரை பின்பற்றும் போது பல ஐடியாக்கள் வரும். நம்ம எதை செய்யணும்னு தெரியாமல் குழம்பி போய் கடைசி சக்ஸஸ் இல்லாமல் போகும்.
ஆமாம், கண்டிப்பாக.
ஏன்னா எதுக்கு சொல்கிறேன்னா, யூடியூப் வச்சவங்களுக்கு ஆட்டு பண்ணை இருந்திருக்காது, ஆட்டு பண்ணை வச்சவங்களுக்கு யூடியூப் சேனல் இருந்திருக்காது.
ம். ஆ. கண்டிப்பாக கண்டிப்பாக.
அப்போ யூடியூப் சேனல் இருக்கவங்களுக்கு ஆட்டை பற்றி பெரிய தெரியாமல் இருந்திருக்கலாம்.
ஆ ஆ.
அப்போ போடுற தகவலை யார் இது உறுதியான தகவல், இது அனுபவபூர்வமாக இது சக்ஸஸ் அப்படின்னு எப்படி நிரூபிக்கிறது அப்படிங்கிறத அந்த ஆடுகளம் உறுதி பண்ணுது.
ம். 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 அதுக்கு நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, யூடியூப்பில் நீங்கள் சொன்ன தகவலுக்கும் நேரில் வந்து உங்கள்கிட்ட கேட்ட தகவலுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை.
ம் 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 ம்
யூடியூப் சேனலில் நீங்கள் என்ன தகவல் சொல்லியிருந்தீங்களோ அதே தகவல் தான் நம்ம நேரில் பார்க்கும்போதும் கொடுத்தீங்க.
ம் சரி. ம்
இதில் எனக்கு என்ன பெனிஃபிட்னா, ஒரு பண்ணை நேரடியாக விசிட் பண்ணது, அதோடைய மருந்துகள், அதோடைய பிராண்டு, அதை நம்ம எப்படியெல்லாம் மிக்ஸ் பண்ணுறோம், இது எனக்கு கூடுதலாக கிடைச்ச அனுபவம் தான்.
ம் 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 சரி.
மற்றபடி உங்கள் சேனலில் நீங்கள் ஆடு வளர்ப்பு பற்றி கொடுத்த தகவல்களுக்கும் லைவ்ல நேரில் வந்து கேட்டதுக்கும் எந்த வித மாற்றமும் இல்லை.
ம் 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 சரி சரி.
அந்த தெளிவான விளக்கங்கள் சொல்ல மாட்டாங்க.
ம் சரி சரி.
உங்கள்கிட்ட அந்த சேனலில் நீங்கள் சொல்கிறதும் லைவ்ல நீங்கள் ஃபாலோ பண்ணுற விஷயமும் கரெக்டாக தான் இருக்குது.
ம். இல்லை, ஆடுகளம் சேனலே இந்த யூடியூப்பே எதுக்கு வந்துச்சுன்னா, நம்ம ஆடு வளர்ப்பை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கும் போது நிறையா சேனலை பார்ப்போம்.
ம்.
எந்த மருந்து கொடுக்கணும்னு குழம்பி போயிடுவோம், எந்த தடுப்பூசி போடணும்னு குழம்புறோம், எப்படி ஆடு வாங்கணும் எப்படி விற்கணும்னு குழம்புறோம்.
கண்டிப்பாக. ம்.
ஏன்னா ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி சொல்கிறாங்க.
ம்.
மக்களுக்கு ஒரே விஷயமா வெற்றிகரமாக எதை கொடுக்குமோ அதைத்தான் ஆடுகளம் செய்யுது.
ம்.
அதைத்தான் உங்களுக்கும் சொல்கிறோம், யார் வந்தாலும் சொல்கிறோம். இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கும்போதே ஒரு கமிஷனர் வந்தார், என்ன கேட்டார்?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இதே மாதிரி எனக்கு ஒரு செட்டு போட்டு கொடு, நான் 40 வருஷம் ஊரில் இல்லை, நான் சாயந்தரம் வந்து பாடுறேன், எனக்கு இந்த சொன்னாரா இல்லையா?
ஆ ஆ.
என்னை யாருன்னே தெரியாது, ஆனால் எங்கள் ஊர், 40 வருஷம் வெளில இருந்து இப்போ வந்திருக்காரு.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆ ஆ. ம். ம். ம்.
அவர் உங்கள் முன்னாடி தான் சொன்னார். என்ன சொன்னார்?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
எனக்கு இதே மாதிரி ஒரு பரணை போடு, இதே மாதிரி ஆடை வாங்கிட்டு வா, டோர் டெலிவரி கொடு, சாயந்தரம் உன்னை இப்போ வந்து பார்க்குறேன்ட்டு போனாரா?
ம். ஆமாம் ஆமாம்.
இது வந்து எப்படின்னா, இதுதான் ஆடுகளம். என்னை யாருன்னே தெரியாது, பார்த்தாரு, இந்த ஊர் தான், நான் 40 வருஷம் வெளியே போகிறேன், இது நீங்கள் தான் சாட்சி.
கண்டிப்பாக. ம். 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 கண்டிப்பாக கண்டிப்பாக, உண்மைதான்.
அப்போது நமக்கு எனக்கு ஆடுகளத்துக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது, ஒரு பொறுப்பு இருக்குது.
ம். ம்.
நம்ம நிறைய பேர் கால் பண்ணாலும் உங்களுக்கு நம்ம ஏன் முக்கியத்துவம் கொடுத்தோம்னா, நீங்கள் வந்து நல்லது செய்யணும்னு நினைக்கிறீங்க. நீங்கள் ஆமாம், நோக்கம் உங்கள் நோக்கம் நல்லதாக இருந்துச்சு, அதனால் ஆடுகளம் எல்லாருக்கும் உறுதுணையாக இருக்கும்.
நோக்கம் நோக்கம். ம்.
உங்களை மாதிரி ஆளுக்கு பக்கபலமாக முதல் ப்ரியாரிட்டியாக இருக்கும். நீங்கள் எப்போனாலும் நம்மளுக்கு கால் பண்ணலாம், எப்போனாலும் சந்தைக்கு வரலாம். உங்களுக்கு தேவையான ஆட்டு பண்ணைக்கு தேவையான எல்லா உதவிகளும் ஆடுகளம் செய்யும். அதோட சக்ஸஸ் ஸ்டோரியும் நம்ம யூடியூப்பில் போடுவோம். நீங்கள் வந்ததுக்கு ரொம்ப நன்றி, மனமார்ந்த நன்றியை ஆடுகளம் சார்பாக நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம்.
கண்டிப்பாக.
இது ஆடுகளத்துக்கு பெருமை, நீங்கள் வந்துட்டு போனது ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.